போன தேர்தலில் அண்ணாமலையுடைய ஆட்டத்தை பார்த்தேன் நான். ரிசல்ட்டும் சரியில்லை, அவர் ஆட்டின ஆட்டமும் பாக்குற மாதிரி கிடையாது. ஒரு படிச்ச ஒரு ஐ ஒரு நபர், ஒரு ஐபி முன்னாள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஒரு வண்டி மேல ஏறிக்கிட்டு அவர் டான்ஸ் ஆடினா தமிழ்நாடே பார்த்துச்சு.
சார், அதுக்கப்புறம் தான் சார் பிஜேபி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு சார்.
அந்த டான்ஸ்னால எந்த அந்த டான்ஸ்னால வளர்ச்சி அடைஞ்சிருச்சா?
அதுக்கப்புறம் தான் சார். ஆமா சார், பிஜேபி கிட்டத்தட்ட பார்க்க முடியாது உயர்ந்திருக்கு, அது வளர்ச்சி அடைஞ்சிருக்குல்ல சார் மக்கள் மத்தியில.
இல்லைங்க. ஒப்ப போன தேர்தலில் பாஜக கிட்டத்தட்ட இருபது இயக்கங்கள் இயக்கங்களோட சேர்ந்து அங்கங்க தனி தனிநபர் செல்வாக்கூடிய சில நபர்களை அங்க வேட்பாளர் அறிவிச்சிருந்தாங்க. உதாரணம் பாத்தீங்கன்னா இப்போ நீங்க டிடிவி அண்ணா அவங்களுடைய இயக்கமா இருக்கட்டும், பிற இயக்கங்கள் ஓபிஎஸ் இந்த மாதிரி இயக்கங்கள் பிற இயக்கங்கள் அங்க கேண்டிடேட் பொறுத்து லோக்கல் செல்வாக்கு இருக்கு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க கிட்டத்தட்ட அந்த பதினெட்டு விழுக்காடு வந்தது. நீங்க அண்ணாமலை நாளை இல்ல பிஜேபி நாள மாத்திரம் தான் அந்த பதினெட்டு விழுக்காடு இருபது விழுக்காடு கண்டிப்பா. இது வந்து முன்னாடியே நான் சொன்னேன், இந்த தேர்தல் இத்தனை இருபது கட்சிகளை வச்சிருக்கிறாங்க, அங்கங்க லோக்கல் செல்வாக்கான வேட்பாளர் வச்சு இன்னைக்கு தேர்தல் சந்திக்க போறாங்க. கண்டிப்பா அவங்க வந்து பதினெட்டு விழுக்காடு இருந்து இருபது விழுக்காடு வாங்குவாங்க. வாங்கிட்டு மத்தவங்க செல்லா காசு, இந்த அனைத்து வாக்குகளும் பாஜகவுக்கு வந்த வாக்குன்னு சொல்லிட்டு இதை சொல்ல போறாங்க. அடுத்த தேர்தலுக்கு இதை பயன்படுத்துவாங்கன்னு அன்னைக்கே நான் சொன்னேன். நான் அதுதான் நடக்குது. இப்போ தனியா நின்று நிக்க சொல்லுங்க, பாஜக எவ்வளவு வாக்குகள் வாங்குறேன் பாப்போம்.